Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் திருக்காட்சி பெருவிழா எப்படி நான் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன்றதை பற்றி பார்க்கலாம். இதை மூன்றாஜாக்கள் பொங்கல்னு சொல்லுவாங்க. இந்த திருவிழாவுக்கு பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணுவோம். இதை ஊர் சைடில் நிறைய பேர் கோயிலில் பொங்கல் வச்சு கொண்டாடுவாங்க. எப்போவுமே இந்த பொங்கல் வச்சு நாங்கள் எல்லாருக்கும் கொடுப்போம். இதை எப்படி செய்யலாம் பானையில் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெய்யோடு சேர்த்து தேங்காய் சில், முந்திரி திராட்சை எல்லாம் நல்லா கலந்து மிதக்க மிதக்க நெய்யோட பொங்கல் ரெடியாக இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் மில்லட் பொங்கல் ரெசிபி போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. கிறிஸ்மஸ்க்கு குடில் வைக்கிற எல்லாருமே இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு கொண்டாடுவோம். இந்த பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் தூள், தேங்காய், நெய், இது எல்லாமே நான் அளவோடு எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி 3 கப்பு எடுத்திருக்கேன். அதையெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வெல்லம் 1 கப்பு பச்சரிசிக்கு 1.5 கப்பு வெல்லம் அளவு கணக்கில் எடுத்துக்கோங்க. முந்திரி 100 கிராம், திராட்சை 100 கிராம், ஒரு 7 ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு 1 கப்பு எடுத்திருக்கேன். 3 கப்பு பச்சரிசிக்கு 1 கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். சில பேர் கடலைப்பருப்பு சேர்த்துக்குவாங்க. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நான் ஒரு 3/4 கப்பு நெய் எடுத்திருக்கேன். அரிசியும் வெல்லமும் கரெக்டாக எடுத்தால் தான் பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1 கப்பு பச்சரிசிக்கு 1.5 கப்பு வெல்லம், இதுதான் கணக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பச்சரிசியை ஃபஸ்ட்டு ஒரு வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு தடவை கழுவுனா போதும், இந்த தண்ணி எல்லாமே பொங்கலுக்கு தேவைப்படும். இப்போ அடுப்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி பச்சரிசி மாவில் கோலம் போட்டு ரெடியாக இருக்குது பொங்கல் வைக்கிறதுக்கு. பானையும் ரெடியாக இருக்குது. கோலம் போட்டு பூவெல்லாம் கட்டி இப்போ இந்த அரிசியை நல்லா களைஞ்சு களைஞ்சு தண்ணி எடுத்து வச்சுக்கணும். நாங்கள் எப்போவுமே இந்த அரிசி தண்ணி தான் சேர்ப்போம், பச்சை தண்ணி சேர்க்க மாட்டோம். அரிசியை களைய களைய நிறைய தண்ணி கிடைக்கும். இந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம பொங்கலுக்கு ஊற்றும் பொழுது நல்லா பால் பொங்கி வரும். பானையில் சிலுவை போட்டு 2 டீஸ்பூன் உப்பு போட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். உப்பு போட்ட உடனே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடணும், இல்லாட்டி ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும். பால் சேர்த்தும் செய்யலாம், சேர்க்காமலும் செய்யலாம். நான் 1/2 லிட்டர் பால் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் இன்னும் டேஸ்ட்டை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும்.
இந்த பாலோட இப்போ அரிசி கலந்த தண்ணியை பானையில் சேர்த்துடலாம். பானைக்கு முக்கால் அளவு வர்ற வரைக்கும் தண்ணி ஊற்றலாம். அப்போ தான் பால் பொங்கி வரும். சாதம் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாலோடு சேர்த்து நான் அரிசி தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இப்போ முக்கால் அளவு வந்திருக்கு. இதோட ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். பால் பொங்கி வழியட்டும். இப்போ பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்துக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சு கருக விடாமல் வறுக்கணும். கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி கருகிடும். பால் பொங்க போகுது. பாசிப்பருப்பும் வறுபட்டுருச்சு. வாசனை வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 3 நிமிஷம் போல் பண்ணால் போதும், ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. இப்போ வறுத்த பாசிப்பருப்பை கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். அதிலே வச்சிட்டிங்கன்னா பருப்பு கருகிடும். அந்த பருப்பை ஒரு வாஷ் பண்ணிவிட்டு அந்த அரிசியோடு கலந்து விட்டுறலாம். பால் சூப்பராக பொங்கிடுச்சு. நல்ல நுரையோட பால் இருக்குது. இப்போ சிலுவை போட்டுட்டு அரிசி பருப்பு களைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். அரிசி பருப்பு போட்ட உடனே கரண்டி வச்சு கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி கீழே பிடிச்சிடும். அப்பப்போ இதை கொஞ்சம் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பால் சீக்கிரம் பொங்குறதுக்காக முக்கால் அளவு தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பானைக்கு. இப்போது அவ்வளோ தண்ணி தேவைப்படாது. அதனால மேலாப்பில் கொஞ்சம் தண்ணி எடுத்துடலாம். ஒரு 4-5 கரண்டி போல் தண்ணி எடுத்துடலாம். தேவைப்பட்டுச்சுன்னா ஊற்றிக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். இடையில இடையில அரிசியை கலந்து விட்டுட்டே இருக்கணும். பருப்பு அரிசியும் நல்லா மிக்ஸ் ஆகணும், கீழே தங்கிடக்கூடாது.
இப்போ அந்த தண்ணியே கரெக்டாக இருந்திருக்குது. அரிசி வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அரிசி பருப்பு வெந்ததுக்கப்புறம் தான் வெல்லம் போடணும். நம்ம முந்திரி திராட்சை தாளித்து வச்சுக்கலாம். 2 கரண்டி நெய் ஊற்றிருக்கேன். 100 கிராம் முந்திரி எடுத்திருக்கேன். லைட்டாக வறுபட்டதுக்கப்புறமா திராட்சை 100 கிராம் சேர்த்துடலாம். நீங்கள் எந்த அளவு அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முந்திரி திராட்சை போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதோட ஒரு தேங்காய் ஃபுல்லாக நான் இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதோடு சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் இந்த மாதிரி பல்லு பல்லாக போட்டால். இப்போது அரிசி வெந்துருச்சு. கையில் எடுத்து மசிச்சு பார்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரண்டியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். எல்லாத்தையும் ஒரே டைமில் போட்டுறக்கூடாது, அப்புறம் கிண்ட வராது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்படி கீழே கலந்து கலந்து விடணும். அப்போ தான் கீழே உள்ள சாதத்துக்கும் இந்த வெல்லம் போய் நல்லா மிக்ஸ் ஆகும். இல்லாட்டி ஒரு பக்கம் வெள்ளை சாதமாக இருக்கும், ஒரு பக்கம் இனிப்பு சாதமாக இருக்கும். வெல்லம் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போது வெல்லம் எல்லாத்தையுமே இதில் சேர்த்தாச்சு. அதோட ஏலக்காய் தூளையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். பானையில் சைடில் உள்ள பக்கம் எல்லாம் நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா இனிப்பு சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை, தேங்காய் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கீழே வரைய கிண்டி விடணும். அப்போ தான் கீழே உள்ள சாதத்துக்கும் இந்த நெய் போய் மிக்ஸ் ஆகும்.
பொங்கலுக்கு முக்கியமாக அரிசி, வெல்லம், நெய் இதெல்லாம் கரெக்டான அளவில் போட்டோம்னா பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ செம்ம டேஸ்ட்டான நெய் மிதக்க பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் எப்போவுமே ஆறுனதும் கொஞ்சம் கெட்டியாயிடும். இப்போ சாதம் எடுக்கும்போது நல்லா அல்வா மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்குல்ல. என்னுடைய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு சீக்கிரமே வரும்.